பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் களந்துணக்கு நான் தருவேன் கோலம் செய்த கரிமுகத்து மணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிரு ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் பணிவான நமஸ்காரம் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி ஆகிய நானும் ஐயா கே ஏ ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிகர ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம் காதி வருஷம் கார்த்திகை மாத பழன்களை பற்றி பார்ப்பதற்காக அனைவருக்கும் ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாங்கள் ஒவ்வொரு முறையும் பார்க்குறது அப்படின்றது மாச பழங்கள் பலன்கள் வருட பலன்கள் கிரக பயிற்சி பலன்கள் அதே போல் மெல்ல செல்லும் கிரகங்களுடைய பயிற்சி பழங்கள் பார்க்குறோம் மாதிரி இப்போ இந்த மாதம் பார்க்க போகிறது கார்த்திகை மாதம் மாதங்களில் கார்த்திகை மாதம்ன்றது மிக உயர்ந்த மாதம் அப்படின்னு எல்லா இடத்துலையுமே சொல்லியிருக்கிறோம் ஜோதிஷ சாஸ்திரத்துலையும் சொல்லியிருக்கு இது பொறுத்தளவுக்கு கடவுளுடைய மாதம்னு சொல்லலாமா அப்படின்னா கார்த்திகை மாதத்தை கடவுளுடைய மாதம்னு சொல்லலாம் சரி என்னென்ன கடவுளுக்கு இந்த மாதங்கள் உயர்ந்த மாதங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க எம்பெருமான் கார்த்திகை அப்படின்னாலே எம்பெருமான் முருகபெருமானுக்கு விசேஷமான நாட்கள் அந்த முருகபெருமானுக்கு விசேஷமான நாட்களான அங்காரக நாட்கள் செவ்வாய் கிழமை தோறும் முருக வழிபாடு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இதை தவிர வருடந்தோறும் சபரிமலையில உள்ள பொண்ணு பதினெட்டாம் ஐயப்ப சாமிக்கு நாற்பத்தெட்டு நாள் மண்டல விரதம் இருக்கக்கூடிய நாட்கள் தொடக்கம் கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலையை போட்டு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து மண்டல பூஜைகள் அந்த மண்டல பூஜை முடிஞ்சு தை மாதத்தில் மகர ஜோதியும் சங்கமிக்கக்கூடிய மாதம் அப்படின்றது இதை தவிர இன்னொரு விசேஷமான நாள் அப்படின்றது நரசிம்மருக்கு உகந்த மாதம் அப்படின்றது கார்த்திகை மாதம் நரசிம்மர் அப்படின்னாலே உக்ரகமானவர் ஆனால் உக்ரகமானவர் நம்மளுடைய இதை பொறுத்தளவுக்கு அவர்கிட்ட சரணாகதி அடையும் போது அவர் சார்ந்த சோறுபியாக ஆகக்கூடியது அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்கா நரசிம்மருக்கு உகந்த நாள் அப்படின்றது யோகமான நாளான ஞாயிற்றுக்கிழமை அப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை தோறும் இது நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை எல்லாமே விடுமுறை தினமாக தான் வருது அப்போ இந்த விடுமுறை இந்த கார்த்திகை மாதத்தில் வர ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு நரசிம்மரை வழிபடுறது மிக விசேஷமானது மிக உன்னதமானது அதுவும் பார்த்தோம்னாக்கா மரமலார் பக்கத்தில் சிங்கபெருமாள் கோயில் பக்கத்தில் ஒரு நரசிம்மர் இருக்கார் ரொம்ப மூணு கண்ணுடைய நரசிம்மர் அவரை வழிபட்டோம்னாக்க வீட்டிலையும் சரி உங்களுடைய தொழில் இடத்துலையும் சரி தடைபட்டுருக்கிற அத்தனை காரியங்களையும் வதம் பண்ணி அதாவது எதிரிகளை அழித்து நமக்கு நன்மை செய்யக்கூடியவர் நரசிம்மர் எல்லாரும் சொல்கிற பேர் சொல்லுவாங்க உக்ரகமான சுவாமி படத்தெல்லாம் வீட்டில் வைக்கக்கூடாது அப்படிம்பாங்க ஆனால் நரசிம்மரை வைக்கலாமா நரசிம்மரை வைக்கலாம் நரசிம்மரை வச்சு வழிபடலாமா வழிபடலாம் நரசிம்மருக்கு உகந்த இந்த நாலு ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில் நாலு ஞாயிற்றுக்கிழமையும் நரசிம்மரை வழிபட்டிங்க அப்படின்னு சொன்னாக்க வீட்டில் உள்ள அத்தனை துர்சக்திகளும் கெட்ட சக்திகளும் பொறாமை பச்சரிப்பு ஓம்பல் இதை மாதிரி இருக்கின்ற துர்சக்திகள் அத்தனையும் நம்ம வீட்டை விட்டு விலகக்கூடியது சரி அதை தவிர இப்போ இந்த மாதம் பிறக்குது கார்த்திகை மாதம் பிறக்குது இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள்னு பார்ப்போம் ஃபஸ்ட்டு கார்த்திகை பிறக்கிறது அப்படின்றது பரப்போ பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கிறதுலையே பெருமாளுக்கு ஒசந்த நாள் அப்படின்றது சனிக்கிழமை அன்றைக்கு தான் இந்த கார்த்திகை மாதம் தொடங்குது இந்த கார்த்திகை மாதம் முடியக்கூடிய நாள் அப்படின்றது பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உயர்ந்த கிழமை சூரிய பகவானுக்கு உழைந்த கிழமை நரசிம்மருக்கு உயர்ந்த கிழமையான ஞாயிற்றுக்கிழமையில் முடியுது சரி இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதம் தொடங்குற அன்னைக்கே முடவன் முழுக்கு இந்த முடவன் முழுக்கு அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க ஸ்நானம் பண்ணக்கூடியது புனித நதிகளில் ஸ்நானம் பண்ணக்கூடியது இந்த முடவன் முழுக்கு அதுக்கு அடுத்தது சந்திர பகவானுக்கு சங்கடங்களை விளக்கிய நாளான சங்கடகர சதுர்த்தி பத்தொம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதை தவிர இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை வாஸ்து நாள் இப்போ பொறுத்தளவுக்கு நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்துலையும் சரி வாஸ்து அப்படின்றது இப்போ மிக பெருமாண்டமா வந்துகிட்டு இருக்கு வருஷத்துக்கு எட்டு முறை தான் வாஸ்து புருஷன் நித்திரை விடுவார் அந்த எட்டு நாள்ல ஒரு நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இந்த கார்த்திகை மாதம் வருது இந்த வாஸ்து நாள்ல பார்க்கும் பொழுது அது அமாவாசை பௌர்ணமி அஷ்டமி நவமி ராகுகாலம் யமகண்டம் இது எதுவுமே பார்க்க வேண்டாம் அந்த வாஸ்து நேரமான அந்த முப்பத்தாறு நிமிஷத்துல வீடு கட்டுறதுக்கு உண்டான மனை பூஜை போட்டாச்சு அப்படின்னா எந்த விதமான தங்குதடையும் பொருளாதாரத்தில் மெட்டீரியல்ல எந்த விதமான பிரச்சனையும் வராத உகந்த நாள் வாஸ்து புருஷன் விடும் நாள் அந்த நாள் இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம நாட்டில் பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நகரத்தார்கள் அப்படின்றது கிட்டத்தட்ட காரைக்குடி இந்த பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பிள்ளையார் நோன்பு இருக்கக்கூடிய நாள் அப்படின்றது அவங்க பொறுத்தளவுக்கு அந்த பிள்ளையார்கார பிள்ளையார்பட்டி கற்ப விநாயகர் பெரும்பாலும் குலதெய்வமாக இருக்கும் பாக்கி தொண்ணூற்றி நாலு வகையாகவும் இருக்கும் ஆனாலும் அந்த பிள்ளையார் நோன்பு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அதுக்கு அடுத்தது பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பரணி தீபம் அதுக்கு அடுத்தது பதிமூணு பன்னெண்டு இருபத்தி நாலு அண்ணாமலையார் கார்த்திகை மாதம் அண்ணாமலையாருக்கு உண்டான கார்த்திகை தீபம் வரக்கூடிய பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை தத்தாத்ரேய ஜெயந்தி அன்னைக்கு தான் பௌர்ணமி கார்த்திகை பௌர்ணமி ரொம்ப விசேஷமான பௌர்ணமி சரி இதை தவிர அன்றைக்கு அதாவது மாதம் பிறக்கக்கூடிய பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரக நிலையை பார்ப்போம் ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறாரு அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா கற்கடகத்துல செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்ச நிலையில இருக்கிறாரு அதுக்கு அடுத்தது ஆறாம் இடமான கேது பகவான் இருக்காரு அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மாசம் பிறக்கக்கூடிய விருச்சிக மாசத்துல சூரிய பகவானும் புத பகவானும் இருக்கிறாங்க இதுல இன்னொரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க சூரியனை குரு வக்ர குரு சத சத்தம பார்வை பார்க்கிறாரு எப்பொழுதுமே குருவுக்கும் சரி எல்லா கிரகங்களுக்கும் சரி நூற்றி எண்பது டிகிரி சதசப்தம பார்வை ரொம்ப விசேஷமான பார்வை இதில் ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்வோம் அப்படின்னாக்க சிவ யோகம் அப்படிம்போம் அதே போல் குரு புதனையும் பார்க்குறாரு புத ஆதிபத்திய யோகம்னு சொல்லலாமா புத ஆதிபத்திய யோகம்னு சொல்லலாம் அதுக்கடுத்தது பார்த்தோம்னாக்க தனுர்ல சுக்கர பகவான் இருக்காரு அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவான் பக்ரை நிவர்த்தி அடைஞ்சி கும்பத்திலேயே ஆட்சி பெற்று இருக்கிறார் அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மீன ராசியில ராகு பகவான் கோதண்ட ராகுவா இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் கார்த்திகை மாதம் பிறகுது இப்போ இந்த கார்த்திகை மாசத்துல உண்டான என்னென்ன யோகங்கள் இருக்கு அப்படின்றத டாக்டர் அஸ்ட்ரோ கே ஐயங்கார் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க இந்த மாதம் பார்த்ததுன்னா கார்த்திகை மாசத்துல காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில் இருக்க இதில் என்ன விசேஷம் அப்படின்னா ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாம் இடத்துல சுக்ரன் இருக்கிறதுனால குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை யோகம் அடைகிறது பெரிய விசேஷம் இது வந்து பெரிய ஏற்றம் அந்தந்த ராசியில் அவள் வந்து ஆட்சி பெற்று சமம் அதனால் பார்த்த இல்லையானால் சுக்ரன் தன்னுடைய வீடான ரிஷபத்தில் ஆட்சியும் குரு தன்னுடைய வீடான தனுசுவில் வக்கரகதியில் ஆட்சியும் பெற்றிருக்கிறதுக்கு சமம் அதனால் வந்து பரிவர்த்தனை யோகம் கிரக பரிவர்த்தனை யோகம் நடக்கிறது ஒன்று ரெண்டாவது விஷயம் பார்த்த இல்லையானால் வக்கரம் பெற்ற குரு சம சப்தம பார்வையில் சூரியனை பார்க்குறாரு ஏன்னா விருச்சிகத்தில் சூரியன் வந்துட்டார் சூரியன் சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் இது சிவராஜ யோகம் அப்படின்னு பேர் நாட்டை ஆளக்கூடிய ஆளுகின்ற அவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகமாக கருதப்படுகிறது பொதுவாகவே இந்த சிவராஜ யோகம் இருக்கக்கூடியவர்களுக்கு கஷ்டன்றது வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அதுவே சரியாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த சிவராஜ யோகமும் அதை தவிர வந்து குரு சுக்ரன் பரிவர்த்தனையும் இந்த மாதம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கறது இதை தவிர பார்த்தில்லையானால் சனி பகவான் ஆட்சி பெற்று கும்பத்தில் வக்கர எல்லாம் அடைஞ்சு அவர் வந்து சனி பகவான் கும்பத்திலேயே சதய நட்சத்திரத்தில் இருக்க அது வந்து ஒரு பெரிய ஏற்றம் ஏன்னா அவருடைய ராசியிலேயே அவர் ஆட்சி பெற்று போய் இருக்கிறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இது வந்து சச யோகம்னு சொல்லுவாள் ஏன்னா அவர் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய யோகம் பஞ்சமகாபுருஷ யோகத்தில் இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகம் இது வந்து எதனால் இந்த யோகத்தை சொல்கிறோம் அப்படின்னா வேலை செய்பவர்கள் வேலையாட்கள் இவர்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் அதாவது ரெவல்யூஷ்னரி லீடர்ஸ் ரெவல்யூஷன்ஸ் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இது அமையக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம் ஏன்னா குருவும் வக்கரகிரியில் இருக்கார் அதை தவிர பார்த்தாலேனால் சனி ஆட்சி பெற்று போயிருக்கார் அதனால் ஒரு போராளிகள் போராட்டம் நிறைந்த ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் ஒரு ஒரு ராசிக்கும் அதாவது மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இந்த மேஷம் முதல் மீனம் வரை இந்த யோகங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் அவர் வாழ்வில் கொடுக்கும் அப்படின்றத வந்து ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம் அன்பான மீனராசி என்பர்களே நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கார்த்திகை மாதத்தில் மீன ராசிகாரங்களுக்கு என்ன நற்பலன்கள் என்ன கடுபலங்கள் கிடைக்க போகுதுன்னு பார்ப்போம் ராசிநாதனான குரு பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறாரு மூணாம் இடம் அப்படின்றது கம்யூனிகேஷன் பாவம் மூணாம் இடத்துல இருந்துக்கிட்டு அவர் சதசப்தமாக பார்வை பார்க்குறாரு எந்த இடத்தை பார்க்குறாரு அப்படின்னா உங்களுடைய லாப சாரி சதசப்தமாக பார்க்கறது அப்படிங்கிறத பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு ஒன்பதாம் இடம் அப்படின்றத பொறுத்த அளவுக்கு பெயர் புகழ் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஸ்தானம் அதை மட்டும் இல்லாமல் ஒன்போதுக்குடைய சூரியனை பார்க்குறாரு சூரியனும் குருவும் சதசப்தம பார்வை பார்த்தா அதற்கு பெயர் சிவ ராஜயோகம் அப்ப மீனராசி என்பவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடியது வைத்ததெல்லாம் விளங்கக்கூடியது அப்போ இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டங்கள் உங்களுடைய சுய முயற்சியினால் பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்த பெயரும் புகழும் கிடைக்கக்கூடியதுனால பதினொன்றாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால தனக்காரகன் பார்க்கறதுனால லாபம் அல்லோ அல்ல அல்லக்கூடிய காலகட்டங்கள் அப்போ இந்த காலகட்டங்கள் மீனராசி என்பவர்களுக்கு மிக மிக ஆனந்தமான அற்புதமான காலம் என்று சொல்லலாம் அதே போல் ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு ஏழரை சனி விரையச்சனி இருக்கு ஏழரை சனி அப்படின்னு நம்ம பயப்பட வேண்டியது அம்சமே கிடையாது சனி பகவானை பொறுத்தளவுக்கு ஒரு ராசிலேருந்து ஒரு ராசிக்கு கிடக்கிறதுக்கு சட்ட இறக்குழை ரெண்டு வருஷம் ஒரு ராசிலேருந்து திருப்பி அதே ராசிக்கு வரத்துக்கு சட்ட முப்பது மாதம் ஆகும் அப்போ இதை பொறுத்தளவுக்கு வயசுக்கு தகுந்த மாதிரி இருக்கும் ஃபஸ்ட் ரவுண்டு மங்கு சனி ரெண்டாவது ரவுண்டு பொங்கு சனி மூணாவது ரவுண்டு கெண்ட சனி நாலாவது ரெண்டு மரணச்சனி அப்போ அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி ஏழரை சனியை பொறுத்தளவுக்கு எடுத்துக்கலாம் ஃபஸ்ட் ரவுண்டு மங்கு சனி நடக்கிறவங்களாக இருந்தால் புகழும் பெயரும் மங்கும் பொருளாதாரம் மங்கும் ரெண்டாவது ரவுண்டு பொங்கு சனியாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சுப விரயங்கள் நிகழும் சுப விரயங்கள் அப்படின்னா ஒரு வீடு வாங்குறது ஒரு கார் வாங்குறது ஒரு வண்டி வாகனம் வாங்குறது இதை தவிர பொறுத்தளவு பார்த்தா பெண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் பண்ணி வைக்கிறது இதை போன்ற சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த மீனராசியை சேர்ந்த அன்பர்கள் ராசிநாதனான குரு பகவான் சதசப்தம பார்வையாக சூரியனையும் புதனையும் பார்க்கறாரு அதே இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறதுனால புத ஆதித்ய யோகம் புதன் ஆதித்யன்னா சூரியன் புதனும் ஆதித்யனும் சேர்ந்து இருக்கிறது புத ஆதித்ய யோகம் அப்போ இந்த படிக்கக்கூடிய இந்த மீனராசியை சேர்ந்த உயர்கல்விகளான ஐஐடி ஜேஇஇ நீட்டு ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ்ஸு பிஹெச்டி படிக்கக்கூடிய மீனராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு அத்தனை பேருக்கும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டமாக வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதே போல் உள்ளூர் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகளில் வேண்டிய விரும்பிய பல்கலைக்கழகங்களில் வேண்டிய விரும்பிய கோர்ஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அதற்கு உண்டான தனக்காரகனையும் ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால பொருளாதாரமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர ராகு லக்ன ராசியிலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு கோதண்ட ராகுவா ஆனதுனாலையும் உடலில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் அத்தனையும் சரியாகி போய் முன்னேற்றம் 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர வெளிநாட்டில் படிக்கக்கூடிய மீன ராசி என்பவர்களுக்கு பிஆர் சிட்டிசன்ஷிப் விசா போன்றவர்கள் எளிதில் கிடைச்சி விரும்பி யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் செவ்வாய் ரெண்டுக்கும் ஒன்பதுக்கு முடிய செவ்வாய் ராசிக்கு அஞ்சில் நீச்சம் அடைஞ்சதுனால இது பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சிக்கல்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குலதெய்வ வழிபாடு செய்யாதவர்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாமா பிரச்சனைகளை தவிர்க்கலாம் ரெண்டாவது விதி நீச்சம் அடைஞ்சதுனால யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்கறத தவிர்ப்பவும் கடன் வாங்கிறது கடன் கொடுக்கறது இந்த கார்த்திகை மாதத்தில் தவிர்த்தா பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா பிரச்சனைகளை தவிர்க்க முடியும் சரி இதை தவிர இந்த மீன ராசிக்கு பொறுத்தளவுக்கு இந்த சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல தசயோகம் பெற்று இருக்கிறதுனால அந்த சனி பகவான் என்னென்ன நற்பலன்களை என்னென்ன கெடுபலன்களை செய்வார் அப்படின்றத டாக்டர் கே ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது பன்னெண்டாம் இடத்தில் சனி பகவான் ஏழரை சனி ஆரம்பிச்சுட்டு ஏழரை சனி உங்களுக்கு நடக்கிறது இப்போது ஏன்னா இவ்வளோ நாளாக வந்து நவம்பர் நாலாம் தேதி வரலாம் வக்கரகதியில் இருந்தார் வக்கர நிவர்த்தி ஆயிடுத்து இப்போ ஏழரசனி நடக்கிறது தேவையற்ற செலவுகள் வரும் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிட்டும் வேலையில் வந்து மாற்றங்கள் இருக்கும் மாற்றமான வேலைகள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் தவிர பார்த்தலையானால் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார் எவ்வளோ நாளாக வேலை பார்த்துட்டு இருக்கும்பொழுது அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் சசயோகத்தில் நல்ல ஒரு ஏற்றமும் வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது பொதுவாகவே இந்த மாத பலன்னு சொல்லக்கூடியதை பார்த்த அதாவது குரோதி வருஷம் கார்த்திகை மாதத்தினுடைய பலன்னு சொல்லக்கூடியதை பார்த்தாலேயானால் சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்கள் மாத கிரகங்களை வச்சு சொல்லுவோம் இந்த மாதம் பார்த்த இலையானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கக்கூடிய காலகட்டம் ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்க இதன் மூலியமாக உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அரசாங்கத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்பும் அரசாங்கத்தில் வந்து ஒன்பதாம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருந்து வக்கரகதியில் இருக்கக்கூடிய குருவின் பார்வையில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய தந்தையினுடைய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு புதிய கடன் உருவாகக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் அஞ்சாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்க அதனால் குழந்தைகளுக்கு அதிகமாக செலவு பண்ண வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியும் மூணாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார் அதாவது மூணாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சுக்ரன் மூணு எட்டுக்கு அதிபதி சுக்ரன் அவர் வந்து பத்தாம் இடத்திலையும் பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தையும் இருக்கார் இந்த மாதத்தில் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா உங்களுக்கு செய்யக்கூடிய தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் ஏன்னா ராகு பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கார் ராகுவுக்கு வீடு கொடுத்தவரும் வக்கரத்தில் இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் எல்லா விதமான முயற்சிகளும் தொழிலில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் கேது போகான் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப்பில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும் ஏன்னா பார்ட்னர் வந்து நிச்சயமாக உங்களை விட மிகவும் புத்திசாலியாக உங்களை எப்படி வீழ்த்தலாம்ன்ற ஒரு நக இதில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது கார்த்திகை ஒரு பதினெட்டு தேதி வாக்கில் பார்த்தேன்னா சுக்கரன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல போகிறார் எட்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதும் மூணாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதும் மாபோலி ஆபோபலி ஸ்தானத்தில் இருக்கிறதன் மூலியமாக பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் எந்த தொழிலாக இருந்தாலும் வெற்றி நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அதீதமான பணம் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும்னு சொல்லியிருந்தோம் அதனால இந்த காலகட்டத்தில் பார்த்த சில நாட்கள் இந்த முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது அப்படின்றத சொல்கிறோம் அந்த சில நாட்கள் சந்திராஷ்டிரம நாட்கள் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது மதிக்காரகன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மன கிளேசம் வரும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் அந்த காலகட்டத்தில் எதுவும் பண்ண வேண்டாம் யாருக்கு ஜாமீன் போட வேண்டாம் யாருக்கு தேவையில்லாத வாக்கு கொடுக்க வேண்டாம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறோம் இது என்னென்ன நாளில் வருது என்னென்ன தேதியில் வருது அதை தவிர இந்த மாதத்தில் உங்களுக்கு எந்த கிரகத்தினுடைய பிரச்சனைகள் மூலியமாக நீங்கள் வந்து எந்த தெய்வங்களுக்கு பிரா பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்டே கேட்போம் ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க கார்த்திகை மீன மீனராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து கார்த்திகை மாதம் பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு தேதிகள் இந்த இந்த நாட்களுக்கு உண்டான ஆங்கில தேதி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இருபத்தொம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் ஆறு ஐம்பத்தொன்று வரைக்கும் இருக்கிறது இது வந்து இருபத்தி ஏழாம் தேதி இரவு ஏழு முப்பத்தி ஏழுக்கு தொடங்குது இருபத்தி ஒம்பதாம் தேதி என்னை தேதி ஆறு ஐம்பத்தொன்றுக்கு முடிவாகுது இந்த நாட்களை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து தவிர்க்கணும் என்னென்ன தவிர்க்கணும் அப்படின்னு பார்க்குற போது பிரயாணங்கள் அவசியம் தவிர்க்கணும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யக்கூடாது அதே போல் ஏற்கனவே வம்பு வழக்குகள் இருக்கக்கூடியது வந்து அதுக்குண்டான கோர்ட்டு கேஸுங்களுக்கு போகக்கூடிய நாட்களாக வறுமையானால் அதையும் தவிர்க்கிறது நல்லது ஏன்னு கேட்டால் உங்களுக்கு ஐயா சொன்னது மாதிரியாக மன கிளேசங்கள் ஏற்படக்கூடிய காலம் அந்த மன கிளேசம் இருக்கிற போது உங்களால் சரியான முடிவு எடுக்க முடியாது அப்போ தவறான முடிவு எடுப்பீங்க தவறான முடிவு இன்றைக்கி எடுத்தீங்கன்னா அதுக்கு பலன் இன்றைக்கே இல்லை அதனுடைய பலன் பின்னாடி ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷமோ கழித்து அதனுடைய பலன் வந்து பெரிய அந்த ஒரு சொல்லுனால் வரக்கூடிய விளைவுகள் வந்து பெரிய கெடுதலாக மாறிடும் அதனால் இந்த நாட்களை வந்து அவசியம் தவிர்க்கணும் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்மளுடைய இல்லை இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இந்த இந்த மாதத்துல வந்து சனி பகவானை நீங்கள் எப்போதுமே வந்து பிரார்த்தனை சனிக்கிழமை இன்றைக்கி பண்ணிட்டே இருப்பீங்க இந்த செவ்வாய் வந்து செவ்வாயும் கேதுவும் வந்து இருக்கக்கூடிய இடம் வந்து உங்களுக்கு சரியான இடமா இல்லாதனால கார்த்திகை மாதம் முருகனுக்கு உகந்த மாதம் அதனால் முருகப்பெருமானை வழிபடுறதும் அதே சமயத்தில் வந்து கேது பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால நாயகரை டெய்லி வழிபடுறதும் சாலை சிறந்ததாக இருக்கும் அதனால் வரக்கூடிய விளைவுகள் நீங்கி நன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் கே செய்யங்கார் அவங்க சொல்லுவார் ஐயா மீன ராசிக்காரர்களை பொறுத்து வரணும் ராசிநாதன் வக்கரத்தில் இருக்கிற ராசியில் ராகு இருக்கு எடுத்த காரியங்கள் எடுத்த இடத்தில் எடுத்த நேரத்தில் நிச்சயமாக நடக்கும் உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் ஏழரை சனி நடக்கிறது பன்னெண்டாம் இடத்துல சனி தேவையற்ற செலவுகள் செய்வீங்க தான் பணம் வந்தாலும் போராது சப்தமத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக எதிர்பாலனத்தவரோட பிரச்சனைகள் வரும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவு அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நண்பர்கள் மூலியமாக சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு ராசிக்கு ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் அஞ்சாம் இடத்துல போய் நீச்சம் பெறதுனால குழந்தைகள் மூலியமாக செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடமும் பத்தாம் இடமும் பரிவர்த்தனை யோகம் அடையிறது பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு தொழிலில் அபரிவிதமான ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக உங்களுக்கு புதிய கடன் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு தந்தையின் வேலை உங்களுக்கு கையில் வரக்கூடிய வாய்ப்பும் தந்தையின் மூலியமாக புதிய வேலை மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதமான குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் உங்களுடைய தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த குரோதி வருஷம் கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் வேலையில் மாற்றங்கள் இருக்கும் வேலையில் ஏற்றங்கள் இருக்கும் வெளிநாடு வெளிவர் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு படிக்கக்கூடிய மாணவ மாணவிய மாணவியர்கள் வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் பேச்சில் கவனம் தேவை ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது முயற்சிகள் வெற்றி பெறும் இந்த காலகட்டத்தில் பணம் வரவருக்கும் பஞ்சம் பஞ்சம் இருக்காது எதிராளிகளை கூட்டாளிகளை நம்ப வேண்டாம் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ எங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐகானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்